வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சனிலிருந்து உங்கள் சசிரேகா சுந்தர். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இல்லைனாக்கா நைட் டின்னருக்கு தோசை இட்லிக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி கருவேப்பிலை Chutney தான் செஞ்சு காட்ட போகிறேன். என்னென்ன பொருள் வச்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. கருவேப்பிலை உருவிட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு கிண்ணம். 2 டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் பார்த்திங்கன்னா வெள்ளை முழு உளுந்து, ஒரு 7 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், 4 பூண்டு பல், சின்ன தக்காளி பழம் 1, கொஞ்சமாக புளி. புளி கண்டிப்பாக நீங்கள் வைக்கணும். புளி வச்சா தான் டேஸ்ட்டே வரும் இந்த சட்னிக்கு. பார்த்திங்கன்னா புளி கண்டிப்பாக வைக்கணும். கொஞ்சமாக பார்த்தா கொத்தமல்லி தழை. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு தான் இதெல்லாம் நம்ம சேர்க்குறோம். வெறும் கருவேப்பிலையில் மட்டும் நம்ம Chutney வச்சா நல்லாவே இருக்காது இது பார்த்திங்கனாக்கா. அதெல்லாம் இதெல்லாம் நீங்கள் சேர்க்கணும். சேர்த்தா தான் வந்து இந்த Chutney ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துன்னு வந்துடலாம். வதக்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். அடுப்பு வச்சாச்சு. அதுக்கு நம்ம பாத்திரம் வச்சாச்சு. பாத்திரம் நல்லா காஞ்சிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுவோம். அதுக்கு எல்லாத்தையும் வதக்கி எடுக்கிறது. இப்போ உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். உளுத்தம் பருப்பு நல்லா பொரியும் போதே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கடலை பருப்பு சேர்த்து வந்துருக்கோம். இப்போ காஞ்ச மிளகா சேர்த்துக்கோம். இந்த வெங்காயம் பூண்டையும் இதில் சேர்த்துக்கணும். இந்த தக்காளியும் இந்த இதையும் புளியும் இதில் சேர்த்துக்கணும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கோம். கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கோங்க. இதில் கொத்தமல்லி தழை சேர்க்கும் போது தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம், தக்காளி, கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு இதெல்லாம் சேர்க்கும் போது நம்ம சுவை ரொம்ப கூடுதலாக இருக்கும். கருவேப்பிலை சேர்த்து சும்மா ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். ஏன்னா அயன் சக்தி அதிகமாக இருக்குது கருவேப்பிலை. பார்த்திங்கன்னா நம்ம பச்சையாக சேர்த்தா ரொம்ப நல்லது. ஆனால் பச்சையாக சேர்க்கும் போது டேஸ்ட் வராது. அதனால் சும்மா ஒரு வதக்கு வதக்கி இந்த சட்னியை நம்ம ஆற வச்சு இதை அரைச்சி எடுத்துன்னு தான் மிக்சியில் போட்டு. இதை பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பை நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். Chutney அரைக்கும் போது பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்போ சும்மா வந்து ஒரு 2 நிமிஷம் கூட கிடையாது, ஒரு வதக்க வதக்கியாச்சு. அந்த கருவேப்பிலை பார்த்திங்கன்னா இதை ஆற வச்சு நம்ம மிக்சியில் போட்டு Chutney அரைக்க வேண்டியதுதான். கடுகு பருப்பு காஞ்ச மிளகாலாம் போட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு இப்போ தாளிச்சு கொட்டிட வேண்டியது தான். இப்போ கடுகு காஞ்ச மிளகாய் எல்லாம் நல்லா சிவந்துச்சு, இதில் கொட்டிக்க வேண்டியதுதான். அன்னைஸ் கிச்சனிலிருந்து சுவையான ஆரோக்கியமான கருவேப்பிலை Chutney ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது ரொம்ப அயன் சக்தி அதிகமானது. அதனால் வாரத்துக்கு ஒரு நாளாவது நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் இட்லிக்கும் தொட்டு சாப்பிட்லாம், தோசைக்கும் தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். ரொம்ப அயன் சக்தி நிறைஞ்ச அந்த கருவேப்பிலை சட்னியை வாரம் ஒரு நாள் நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. செஞ்சு சாப்பிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய அன்னைஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.